Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதியோட பையனுக்கு வந்து 3 மாதத்தில் இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணி ஆகணும், அது வரைக்கும் அவனை நான் நல்லபடியாக நான் தான் பார்த்துக்கணும், அதுக்கு எனக்கு வந்து கடமை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க மித்ரா. என்ன 3 மாதம் வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னா, இந்த நிலைமையில ஆதித்யாவை விட்டுட்டு என்னால் வந்து எங்கேயும் வர முடியாது, அவன் வந்து சரியாகிற வரைக்கும் என்னால் வேறு ஒரு சிந்தனை வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவனை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யாவை கரெக்டாக அவங்க வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப, சும்மா இருங்க பாரதி, என்னாலலாம் வந்து அவனை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறேன்னு எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு தெரியுமா, எனக்கு இன்னொரு 3 மாதம் அவன் கூட வந்து சந்தோஷமாக பழகுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நான் விடவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, அவன் வந்து சரியாகி பழையபடி உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டு தான் நான் வந்து ஊருக்கு கிளம்புவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் மாடியில் வந்து ஆதித்யா வந்து எப்போவுமே சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால ஆதி வந்து அவங்க கூடயே வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். மாடியில் உட்காந்து காலையில் வந்து காஃபி குடிக்கிறதுக்காக வந்து உட்காந்து ஆதித்யா கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக வந்து பார்க்குறாங்க, இவங்க 2 பேரும் அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாங்க, இதை வந்து நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே நம்ம ஆதிக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் ஆதித்யா வந்து கேள்வி கேட்குறாங்க. அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படிங்கிறப்ப, சரி கேளு அப்படிங்கிறப்ப, என்ன எதுக்காக உங்களுக்கு வந்து இவ்வளோ ரொம்ப பிடிக்குது அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து ஆதித்யா வந்து கேட்டோன்னே, டேய் எத்தனை தடவை தான்டா நீ கேட்ப அப்படிங்கிறப்ப சொன்னோன்னே, இல்லை நீங்கள் எனக்கு வந்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறப்ப, ஒரு விஷயம் நான் மட்டும் சொல்லிட்டா, எனக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய சாரதா அம்மா வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் உங்ககிட்டையும் சரி தமிழ்கிட்டையும் சரி உங்கள் 2 பேர்கிட்ட பழகிறப்ப என் அம்மாவே எனக்கு திரும்ப வந்து இப்போ பழகிற மாதிரி பிறந்திருக்க மாதிரி எனக்கு ஒரு மனசார வந்து அவ்வளோ சந்தோஷம் நிம்மதி எல்லாமே இருக்குது, போருமா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படிங்கிறப்ப, இந்த சின்ன வயசில் உனக்கு எவ்வளோ கேள்வி கேட்குறேன், என்னால் பதில் சொல்லி சமாளிக்க முடியலடா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சி கிச்சி மூட்டுறாங்க. உடனே வந்து ஆதித்யா வந்து அப்படியே பக்கத்தில் வந்து மடியில் உட்கார வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன கழுத்தில் எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு செயினோட வந்து போட்டிருக்கீங்க, ஒரு சாவியோட, அது என்ன சாவி அப்படின்னு வந்து அந்த ஆதி வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி கழுத்தில் வந்து எல்லா ரகசியத்தையும் வந்து எழுதி வச்சுருந்தாங்கல்ல, அந்த நோட் புக் அந்த டைரி இருக்குல்ல, அந்த டைரியோட வந்து மறைச்சி வச்சுருந்த அந்த பூட்டோட வந்து சாவி கையில் கழுத்தில் வந்து பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே பாரதியே வந்து அப்போ தான் பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்கன்னே சொல்லலாம். என்ன சாவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. இங்கே பாரு, இது வந்து என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் வந்து சில ரகசியங்கள்லாம் இருக்குது, அதை வந்து நான் எப்போ வேணாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இதை வந்து ஒரு சாவியை வந்து நான் வச்சுருக்கேன். ஆனால் இந்த சாவி மட்டும்தான் என்கிட்ட இருக்குது தவிர பழைய ஞாபகார்த்தமாக அந்த 5 வருஷம் என் அம்மாவுக்கு வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போனப்போ எனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுல்ல, அந்த அந்த ரகசியத்தோட விஷயந்தான் இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறப்ப, அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் யார், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு உங்களுக்கு வந்து தோணவே இல்லையான்னு இந்த பக்கம் ஆதித்யா வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. கேட்க ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் தயவு செஞ்சு சொல்கிறேன், இங்கே பாரு, அதை பற்றிலாம் நீ பேசக்கூடாது, அதை பற்றி நானும் நினைக்கிறதா இல்லை, அது நமக்கு தேவையில்லை, இப்போதைக்கு நீ நானும் வந்து இப்போ விளாட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படியா என்ன விளையாட்டு விளாட்லாம் அப்படின்னா, ஓடி பிடிச்சி விளாட்லாமா? ஆஹா அதெல்லாம் வேணாம், நம்ம வந்து புத்திசாலித்தனமாக உக்காந்துக்கிட்டே விளாட்றது மாதிரி வந்து விளாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆதித்யாவை வந்து கஷ்டப்பட்டு விளாட வேணாம், ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த பக்கம் ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே பாரதி வந்து என்ன இது, அப்போ அந்த சாவி வந்து ஏற்ற மாதிரி பூட்டு வந்து கிடச்சிச்சின்னா வந்து அதை திறந்துட்டா ஆதி வந்து நிச்சயமாக வந்து பழசெல்லாம் அவராகவே தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. ஓ அன்னைக்கு கூட இப்போ தான் எனக்கு நல்லா ஞாபகம் வருது, ஆதி வந்து கழுத்தில் போட்டிருந்த வந்து செயினை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கூட வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து தேடி பார்த்துட்டு அவசரமாக கிடைக்குதுன்ட்டு நம்ம லக்ஷ்மி அம்மா கிட்ட கொடுத்த அந்த சாவி செயின் தான் இதா அப்படின்னு வந்து பாரதி வந்து புரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இதை வந்து இப்போதைக்கு பேசாமல் இருக்கலாம், நமக்கு முதல்ல வந்து நம்ம பையனை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு பாரதி யோசிக்கிறதோட.